வணக்கம், இது ஜோ'வின் குரலொலி. நான் படித்த இரண்டு குட்டி கதைகளை இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்போ வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊரில் இரண்டு உயிர் நண்பர்கள் வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் அவர்கள் இருவரும் பாலைவனத்தில் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது இருவருக்கும் ஒரு விஷயத்தில் வாய்ச்சண்டை ஏற்பட்டது. அப்போது ஒருவன் நண்பனின் கன்னத்தில் அறைந்து விட்டான். ஆனால் அறை வாங்கியவன் அதற்கு கோபப்படாமல் அமைதியாக இருந்தான். பின் சற்று தூரம் சென்று அமர்ந்து மணலில், இன்று என் உயிர் நண்பன் என்னை அறைந்து விட்டான் என்று எழுதினான். ஆனால் அது மற்றொருவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. சற்று தூரம் மறுபடியும் இருவரும் நடந்து சென்றனர். அப்போது அவர்களுக்கு தண்ணீர் தாகம் எடுத்தது. தூரத்தில் ஒரு தண்ணீர் ஊற்று இருப்பதை இருவரும் கண்டனர். நடந்ததை மறந்து அவர்கள் இருவரும் தண்ணீரை பருகினர். அப்போது அறை வாங்கியவனின் காலை யாரோ இழுப்பது போன்று இருந்தது. பார்த்தால் அவன் புதை குழிக்குள் சிக்கிக் கொண்டான். அதை கண்ட மற்றொருவன் என்ன செய்வதென்று தெரியாமல் கஷ்டப்பட்டு நீண்ட நேரத்திற்கு பின் அவனை மேலே தூக்கிவிட்டான். மேலே வந்ததும் அவன் ஒரு பெரிய கல்லின் மீது உட்கார்ந்தான். பின் அங்கு இருக்கும் ஒரு சிறு கல்லை எடுத்து அந்த பெரிய கல்லின் மீது, இன்று என் உயிர் நண்பன் என் உயிரை காப்பாற்றினான் என்று தட்டி தட்டி எழுதினான். இதை பார்த்த காப்பாற்றிய நண்பனுக்கு ஒன்றும் புரியாமல், உன்னை அறைந்த போது மணலில் எழுதினாய், இப்போது உன்னை காப்பாற்றிய போது கல்லில் எழுதுகிறாய், இதற்கு என்ன அர்த்தம், ஒன்றும் புரியவில்லை என்று சொல்லி கேட்டான். அதற்கு அறை வாங்கிய நண்பன், யாராவது நம்மை கஷ்டப்படுத்தினால் அவர்களை மணலில் எழுதிவிடு, மன்னிப்பு என்னும் காற்று அதை மனதில் இருந்து அழித்துவிடும். அதுவே நமக்கு யாராவது நல்லது செய்தால் அதை கல்லில் எழுதிவிடு, அது எப்போதும் மனதில் இருந்து அழியாது என்று சொன்னான். இந்த கதையின் நீதி என்னவென்று பார்ப்போம். மறப்போம், மன்னிப்போம், அன்பை செலுத்துவோம் இந்த புவிக்கும் இதில் வாழும் அனைவருக்கும். இதுதான் இந்த கதை சொல்லும் நீதி. நண்பர்களே, இந்த வீடியோவின் இரண்டாவது கதைக்கு செல்வோம் வாருங்கள். ஒரு செல்வந்த முதலாளியின் வீட்டில் ஒருவர் காவலாளியாக வேலை பார்த்து வந்தார். முதலாளி தினமும் வீட்டுக்கு வரும்போது ஓடோடி சென்று வீதி கதவை திறந்து அவருக்கு வணக்கம் சொல்வது அவனது வழக்கம். ஆனாலும் ஒரு நாளேனும் அந்த முதலாளி பதில் கூறியதும் கிடையாது, காவலாளி முகத்தை ஏறெடுத்து பார்ப்பதும் கிடையாது. ஒரு நாள் பசியோடு இருந்த அந்த காவலாளி வீட்டுக்கு வெளியே உள்ள குப்பை தொட்டியில் வீசப்பட்ட உணவுகள் ஏதும் இருந்தால் எடுத்து சாப்பிடுவோம் என குப்பை தொட்டியை கிளறும் போது முதலாளி அதனை கண்டார். ஆனாலும் வழக்கம் போல எதையுமே கண்டு கொள்ளாமல் சென்று விட்டார். அடுத்த நாள் அதே இடத்தில் காவலாளி உணவை தேடும் போது புதிதாக தயாரிக்கப்பட்ட சுத்தமான உணவுகள் ஒரு பையினில் காணப்பட்டது. காவலாளி சந்தோஷத்தில் எங்கிருந்து வந்தது என்றெல்லாம் பார்க்காமல் எடுத்து சென்றான். இவ்வாறே தினமும் அதே இடத்தில் ஒரு பை இருக்கும். அந்த பை நிறைய உணவுப் பொருட்கள் இருக்கும். அவனும் அதை தவறாமல் எடுத்து தன் மனைவி குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தான். இருந்தாலும் எந்த முட்டாள் இப்படி தினமும் பொருட்களை வாங்கி இங்கே விட்டு செல்கிறான் என மனதுக்குள் ஒரு நகைப்புடன் கூடிய கேள்வியும் வேற. திடீரென ஒரு நாள் முதலாளி இறந்து விட்டார். வீடு நிறைய முதலாளியின் உறவினர்களும் நண்பர்களும் வந்தனர். அன்று அதே இடத்தில் உணவு பொதியை தேடினான். உணவு இருக்கவில்லை. ஒருவேளை பார்க்க வந்தவர் யாரேனும் எடுத்திருக்க முடியும் என நினைத்து விட்டுவிட்டான். இரண்டாம் நாள் பார்க்கிறான். அந்த இடத்தில் உணவு பை இல்லை. மூன்றாம் நாள், நான்காம் நாள் என பார்க்கிறான். உணவு பை இருக்கவில்லை. இப்படியே சென்றதால் அந்த காவலாளிக்கு தன் குடும்பத்துக்கு உணவளிக்க பெரும் சிரமமாய் போயிற்று. உடனே தனது முதலாளி அம்மாவிடம் போய் சம்பளத்தை உயர்த்தவும் இல்லையாயின் வேலையை விட்டு விடுவதாகவும் கூறினான். அதற்கு முதலாளி அம்மா மறுத்து விட்டார். வேறு வழி இல்லாமல் வீதியோரம் எடுக்கும் உணவு பை கதையையும் அது இல்லாததால் தன் குடும்பம் படும் அவஸ்தையும் சொன்னான். உடனே முதலாளி அம்மா கேட்டார், எப்போதிலிருந்து உணவு பை இல்லாமல் போனதென்று. அதற்கு அவனும் முதலாளி இறந்த நாளிலிருந்து என சொன்னதும் முதலாளி அம்மா ஓ என அழத் தொடங்கினார். இதனை பார்த்து கவலையடைந்த காவலாளி, சம்பள உயர்வு வேண்டாம், நான் இங்கேயே வேலை செய்கிறேன், அழுவதை நிறுத்துங்கள் என கூறினான். அதற்கு முதலாளி அம்மா, நான் அதற்கு அழவில்லை. என் கணவர் தினமும் ஏழு பேருக்கு உணவளித்து வந்தார். அதில் ஆறு பேரை ஏற்கனவே இனம் கண்டுவிட்டேன். ஏழாம் நபரைத்தான் இத்தனை நாளாய் தேடிக்கொண்டிருந்தேன். ஏழாவது நபர் நீதான் என தெரிந்து கொண்டதும் சந்தோஷத்தில் அழுகிறேன் என்றாள். நான் தினமும் தவறாமல் வணக்கம் சொல்லியும் ஏறெடுத்தும் கூட பார்க்காத நம்ம முதலாளியா இப்படி நமக்கு உணவு தந்தார் என நம்பியும் நம்பாமலும் யோசித்தபடியே அவன் சென்றான். அடுத்த நாளிலிருந்து முதலாளியின் மகன் தினமும் காவலாளியின் வீடு தேடி வந்து உணவு பையை காவலாளியின் கையிலே கொடுத்து சென்றான். காவலாளி நன்றி சொல்லியும் முதலாளி மகன் அதற்கு பதில் சொல்லாமலே செல்வான், அவனது தந்தையைப் போல. ஒரு நாள் இப்படித்தான் முதலாளியின் மகன் வீடு தேடி வந்து கையில் உணவு பையை கொடுக்கும் போது வழக்கம் போல நன்றி சொன்னான் காவலாளி. அதற்கு அங்கிருந்து எந்த பதிலும் இல்லை. பொறுமையை இழந்த காவலாளி மிகவும் உரத்த குரலில் நன்றி சொன்னான். திரும்பி பார்த்த அந்த சிறுவன், எனக்கும் என் தந்தையைப் போல் காது இரண்டுமே கேட்காது என்று சொல்லிவிட்டு திரும்பி போனான்.
நாமும் இவ்வாறுதான் அடுத்தவரது நிலைமைகள் புரியாது பார்த்த மாத்திரத்திலே அவர்களை தவறாக முடிவெடுத்து விடுகிறோம். அடுத்தவரது நடவடிக்கைகளுக்கு பின்னால் ஒளிந்துள்ள உண்மை தன்மையை அறியாமல். இந்த கதையில் இருந்து இரண்டு விஷயங்களை எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று, எதையும் யாரையும் பார்த்த மாத்திரத்திலே நம்பி முடிவெடுக்க கூடாது. இரண்டாவது, நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதர்களும் வெவ்வேறு விதமான போராட்ட களத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கதைகளை கேட்ட அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். மேலும் அடுத்த வீடியோவில் வேறு ஒரு நல்ல கதைகளுடன் சந்திப்போம். நன்றி.